Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். நண்பன்னா இப்படி இருக்கணுங்க. இந்த நாடகத்துக்கு சிறகடிக்க ஆசைன்னு பேர் வச்சதை விட நண்பர்கள் கூட்டம் அப்படின்னு சொன்னாங்க. நட்புக்காக அவ்வளோ தோள் கொடுக்குறாங்க. ஆமாங்க, ரோஹிணியோட நண்பன் அவ நண்பி அவ பாருங்க எவ்வளோ வித்யா தாங்க, அவ்வளோ ஹெல்ப்பாக இருக்காங்க. அதே மாதிரி விஜயாவுக்கு அவங்க ஃப்ரெண்டு பார்வதி நல்லா துணையாக இருக்காங்க. அண்ணாமலைக்கு பரசு துணையாக இருக்காங்க. இப்படி இருக்கையில் இங்கே பார்த்தீங்கன்னா முத்துவோட ஃப்ரெண்டுக்காண்டி முத்து தோள் கொடுக்குறாங்க. ஏன் வில்லன் லிஸ்ட்டில் இருக்கான் சிட்டி, அவங்க பாருங்கள் சத்யா வந்து தோள் கொடுக்குறாரு, சத்யாவுக்கா சிட்டி தோள் கொடுக்குறாங்க. இப்படி பல வட்டாரங்களில் தோள் கொடுக்கும் தோழர்கள் கூட்டம்னு கூட வச்சுருக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான பயங்கரமான இன்னைக்கு வந்து விட்டுருக்காங்க ப்ரோமோ. வாங்க பார்க்கலாம். முத்து என்ன பண்ணுறாங்க, செட்டுக்கு போகிறாங்க. ஆனால் செட்டுக்கு போயிட்டு சிட்டி பயங்கரமாக எல்லார்ட்டையும் அப்படியே ஆர்டர் போட்டு வந்துடுறாங்க. வட்டி பணம் எங்கடா, ரொம்ப என் மேலே கை வச்சு அசிங்கப்படுத்துனீங்கல்ல, வட்டி பணத்தை வைங்கடா அப்படிங்கிறாங்க. அவங்களாம் இல்லை சிட்டி அப்படின்னு எவ்வளோ கெஞ்சுறாங்க. நீங்கள் வட்டி பணத்தையும் அசலையும் தரல, இந்த 3 நாள் தான் டைம், இல்லைன்னா எல்லா காரையும் தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக மிரட்டிட்டு போயிடுறான் சிட்டி. அங்கே முத்து வந்துட்டு என்னடா எல்லாரும் முகத்தை தொங்க போட்டிருக்கீங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை முத்து இல்லை முத்துன்னு அப்படியே எல்லாம் அப்படியே சைலண்ட்டாக அமைதியாகிறாங்க. உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. வெறி ஆயிடுறாரு, செம்ம காண்டாங்கிற முத்து. அங்கே சிட்டியை தேடி போகிறாங்க. உண்மையிலே செல்வம் வந்து காசு கேட்கல, காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்லல, கொஞ்சம் சைலண்ட் ஆயிடுறாங்க சிட்டியும் அவங்க சத்யாவும். ஏன்னா மாமாவோட ஃப்ரெண்டுங்கிறக்காண்டி அப்படி நினச்சோம், இவங்க சைலண்டாக தான் போவாங்க திருந்துவாங்கன்னு. ஆனால் முத்துவையே இப்படி போட்டு பார்க்குறாங்களே. முத்துக்கு கொஞ்சம் கூட மச்சாங்காரன் மாமான்னு நினச்சி கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம அசிங்கப்படுத்தி பேசுகிறான். அதை விட சிட்டியும் சேர்ந்துட்டு என்ன நினச்சிட்டு இருக்க, உன் ஃப்ரெண்டுக்காக தானே கை வச்ச, உன்னால் நான் அசிங்கப்பட்டு நிற்கிறேன், உன் ஃப்ரெண்டு முக்கியம்னு நினச்சினா என் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு அப்படிங்கிறான் சிட்டி. சிட்டி அன்னைக்கு என்னமோ நேர்மை மாதிரி மாதிரி பேசுனா, அந்த விஜயா உன்னை அசிங்கப்படுத்தினா பணத்தை எடுப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே இவன் சிட்டி திருடனாக இருந்தாலும் பொறுக்கியாக இருந்தாலும் நல்ல மனசு இருக்குன்னு நம்ம நினச்சோம். ஆனால் முத்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறான். முத்து சும்மா அவங்க கடவுளே வந்தாலும் காலில் விழுக மாட்டார் தான் அப்பாவை தவிர. ஆனால் இவனுக்கு விழுவாரா என்ன? டக்குன்னு அப்படியே கோவத்தோட எவ்வளோட பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பணம் தரணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேகமாக போயிடுறாரு முத்து. இங்கே பார்த்தீங்கன்னா பணம்லாம் தரலன்னு சொல்லிட்டு காரை எடுங்கடா அப்படின்னு வேகமாக வர்றாங்க. சர்ரு புருன்னு பைக்கில் வந்துட்டு அப்படி காரை எடுக்க போகிறாங்க. நிறுத்தடா அப்படின்னு வர்றாங்க முத்து. வந்தையோட என்ன என்ன அப்படின்னு சொல்லி எல்லாரும் பதப்பா பார்க்குறாங்க. உனக்கு எவ்வளோ பணம் தரணும், நீ இவ்வளோ தானே சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு 3 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது, அதுக்கு எங்கே போகிறதுன்னு எல்லாம் தவிக்கிறாங்க. ஆனால் எல்லா காசையும் அப்படி மொத்தமாக கொடுக்குறாங்க. ஏதுடா உனக்கு பணம், அதை பற்றி நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பணம் வாங்கையில் கரெக்டாக வீடியோ எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இவங்க நம்ப மாட்டாங்கல்ல, அதனால முத்து திறமையாக அப்படி புத்திசாலியாக வீடியோ எடுக்கிறாங்க காசு கொடுக்குறத. அதுக்கப்புறமா சரி சரி இனிமேல் நான் ஏன் உங்களும் தொந்தரவு பண்ண போகிறேன், என் பணம் வந்துட்டா நான் எப்போ வர போகிறேன், பணம் வாங்குறதுக்கு முன்னாடி கெஞ்சிறீங்க கூத்தாடுறீங்க, பணத்தை திருப்பி கேட்டோம்னா ஏறி நின்றுட்டு எட்டி மிதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு சிட்டி.
முத்துவை பார்த்து ஏதுப்பா உனக்கு இவ்வளோ பணம், எப்படிப்பா தாலி வாங்குற கூட ஏழைச்சிட்டு தானேப்பா எடுத்த, எப்படிப்பா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து இருந்துட்டு எனக்கு உங்களை விட எனக்கு கார் பெருசு இல்லடா அப்படிங்கிறாங்க. முத்து அப்படிங்கிறாங்க. ஆமாடா எனக்கு ஏதாவது ஒன்றா நீங்கள் இருக்கீங்கடா, காரை வித்துட்டேன்டா அப்படிங்கிறாங்க. என்ன முத்து இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி, உனக்கு ஏப்பா இப்படி சோதனை மேலே சோதனை அப்படிங்கிறாங்க. எங்களால் தான் அன்னைக்கும் பிரச்சனை, இப்போ ஏப்பா அப்படின்னு எல்லாம் சேர்ந்துட்டு முத்துவை கட்டி பிடிக்கிறாங்க. ஆனந்த கண்ணீர் விட்டு அப்படியே ஒரு ஒரு தன்னா தழுதழுக்க பேசுகிறாங்க. வேணாம் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருங்க, எனக்கு அது போதும் அப்படிங்கிறாங்க முத்து. அவங்க என்ன சொல்கிறதுனே தெரியல. செல்வம் அப்படி கண்ணு கலங்குறாரு. முத்து நீ ஜெயிச்சிட்டடா, நீ நல்லா இருப்படா உன் மனசுக்கு அப்படின்னு சொல்லி கண் கலங்க எல்லாரும் சொல்கிற அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க. பாவம் முத்து, முத்துக்கு எப்போ அந்த மீனா புரிஞ்சுக்க போகிறாங்கன்னு தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.